Hello friends, welcome to manosugi vlog. இன்றைக்கி எங்கள் வீட்டு கோழி குஞ்சு பொரிச்சிருக்குங்க. அதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து அடை வச்சது வந்து 5 முட்டை வச்சோம். 5 தான் இந்த தடவை கம்மியாக தான் வச்சோம். 3 குஞ்சு பொரிச்சிருந்துச்சு.
ஆஹா.
பாருங்கள், ராய் வச்சுருந்தோம் சாப்பிட்றக்கு.
ஆனா குஞ்சுங்களும் அவ்வளோ கேர் எடுத்து பாத்துக்கிறது இல்லப்பா, எட்டி உதச்சிட்டு போயிருதுப்பா.
அதெல்லாம் கமுத்து ஓரமாக தள்ளி வச்சுருக்குது. பையன்தான் போய் பார்த்துட்டு இருந்தான். ரொம்பவே அழகாக இருக்குது. அது வெளியவே வரல. அவன் தான் வெளியே வா வான்னு கூப்பிட்டுருந்தான். அது வரவே மாட்டேங்குது.
பா பா பா.
அந்த சேவல் வேற கூடவே சுற்றிட்டு இருக்குங்க. வெளியே வந்து அந்த குஞ்சை கொத்துறக்கு போகுது.
கொஞ்ச நேரம் வெளியில மேய்க்கணும்ப்பா.
அதனால் அது உள்ளேயே கூப்பிட்டு போய் வச்சுருந்துச்சு.
பா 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 பா
பையன் நான் பார்த்துக்கிறேன், கொஞ்ச நேரம் வெளியே இருக்கட்டுமா மேய்ட்டுன்னு சொன்னால், ஆனால் அது வரவே மாட்டேங்குது.
பா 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 பா. என்னங்கப்பா?
உள்ளேயே தான் கூப்பிட்டு ஓடி போகுது. இன்னும் ரொம்ப குட்டி குஞ்சுங்க வெளியே வந்துச்சுன்னா நிறையா இந்த கழுங்குங்க தொல்லை பெரிய தொல்லைங்க, பிடிச்சிட்டு ஓடிடுது. இல்லைன்னா நாய்ங்க வந்து பிடிச்சிட்டு போயிடுது. போன வாட்டி 10 மட்டும் வச்சோம், 8 குஞ்சு பொரிச்சதுங்க. கடைசியில் 3 குஞ்சு தான் மிச்சமாச்சே. பூரா வந்து கழுங்குங்க 2 தூக்கிட்டு போயிடுச்சு, நாய் 2 3 பிடிச்சிட்டு போயிடுச்சு. அதனால் அளவாக குஞ்சு இந்த தடவை வைக்கிறதுக்கே எனக்கு விருப்பமே இல்லை. என்னோடய பையன்தான் ப்ளீஸ்மா ஒரு 5 மட்டுமாவது வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சான். அதில் 3 தான் பொரிச்சிருந்துச்சு. எப்போதுமே 15 முட்டை பக்கமாக வைக்கும். நாங்கள் வந்து அதில் ஃபஸ்ட்டு 5 முட்டை வைக்கவே மாட்டோம், அடை வைக்கிறதில்ல. 10 முட்டை மட்டும்தான் வைப்போம். இந்த டைமு வேண்டாம், வெளியில் விட்டோன்னா பூரா பிடிச்சிட்டு போயிடுதுன்னு சொல்லிட்டு அளவாகவே வச்சுக்கலாம். அது ஏதோ ஒரு 2-3 நாளைக்கு மட்டும்தாங்க உள்ளே இருக்கும். அப்புறம் வெளியே வந்துருச்சுன்னா அது பாட்டில் கூட்டிகிட்டு சுற்றிட்டே தான் இருக்கும். பார்த்துக்கும், இருந்தாலும் அது எத்தனை குஞ்சு தான் பார்க்க முடியும். 8 குஞ்சு 9 குஞ்சு பொரிச்சுதுன்னா அது எப்படி இருந்தாலும் மிஸ் ஆயிருங்க. காட்டுக்குள்ளே மேயும்போது வந்து தூக்கிட்டு ஓடிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக உள்ளே போய் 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 உட்காந்துக்குதுன்னு. பார்க்கறக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க இந்த விளாக். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.